இன்னைக்கு Y S R seventy sixth birthday. So அந்த செலிப்ரேஷன்ஸ் ஓஎம்ஆர் ரோட்ல ஐடி விங்ல ரொம்ப பிரமாதமா இன்னைக்கு நடத்திருக்காங்க. இன்னைக்கு சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டதுக்கு அவங்க எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா நாங்கள் எல்லாமே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டிலேருந்து வந்தவங்க. ஒய்எஸ்ஆரோட அந்த நின்று போன எல்லா நல்ல காரியங்களும் முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு ஜெகன் சார் பின்னால ஒரு சோல்ஜர்ஸாக ஒர்க் பண்றவங்க. ஸோ இன்னைக்கு வந்து இந்த பர்த்டே செலிப்ரேஷன்ஸ் எல்லாருமே சேர்த்துட்டு சேர்ந்துட்டு சந்தோஷமா கொண்டாடிருக்கோம். அண்ட் பிளட் கேம்ப் இங்க ஓப்பன் பண்றோம். ஏன்னா ராஜசேகர் ரெட்டி சார் ஒரு டாக்டர். ஸோ ஒரு ரூபா டாக்டர் சொல்லுவாங்க. அவர் டாக்டரா இருக்கும்போது ஒரு ரூபா மட்டும்தான் வாங்குவாங்க பேஷண்ட்ல இருந்து. ஸோ அவங்களுக்கு நல்ல ஹெல்த் கொடுக்கணும், ஆனா கடன் ஆகக்கூடாதுன்னு தான் அவர் நினைப்பாரு. ஸோ அவர் சிஎம் ஆனதுக்கு அப்புறம் ஆரோக்கியஸ்ரீ கொண்டு வந்து எல்லா ஏழைகளுக்கு கார்பரேட் கார்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் எல்லா பெரிய ஆப்ரேஷன்ல இருந்து எல்லாமே ஃப்ரீயா பண்ணிருக்காங்க. அதனால அவரோட பர்த்டே செலிப்ரேஷன்ஸ்ல நாங்க எல்லாம் பிளட் பேங்க் வச்சுட்டு பிளட் கேம்ப் வச்சுட்டு பிளட் டொனேட் பண்றோம். ஏன்னா ஒருத்தர் பிளட் வந்து ஒரு உயிர் காப்பாத்தும். ஸோ ஆஸ் எ டாக்டரா அவர் எல்லாம் எத்தனை உயிர் காப்பாத்திருக்காங்க. அவருக்காக நாங்க இன்னைக்கு பிளட் டொனேட் பண்ண போறோம். அண்ட் அவர் வந்து விமென்காக நிறைய பண்ணிருக்காங்க, ஃபார்மர்ஸ்க்காக நிறைய பண்ணிருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நிறைய பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போனா ஸ்டேட்ல இருக்கிற எல்லாருக்குமே நல்லது பண்ணதுனாலதான் பதினாறு வருஷம் ஆகுது அவர் மரம் இறந்துட்டு. ஆனாலும் இன்னைக்கு எல்லாருமே அவரை கடவுளா இங்க நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதர், நல்ல லீடர் இந்த ஸ்டேட்ல ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் வந்து யாருமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஒய்எஸ்ஆர், அதுக்கப்புறம் இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி சார். ஸோ எப்பவுமே ஏழைகளுக்கு நல்லது செய்யணுங்கிறது தான் அவங்களோட நினப்பு. அதுக்காக தான் அவங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் ஒய்எஸ்ஆர் வேலை செஞ்சுட்டே இருந்தாரு. ஸோ அவரோட நினைவுகள்ல நாங்க எல்லாம் இப்போ முன்னுக்கு போ போறோம், ஜனங்களுக்கு நல்லது செய்யறோம். So Jagan sir five years அவங்க அப்பா மாதிரியே ஜனங்களுக்காக எவ்வளோ நல்லது செஞ்சிருக்காங்க. ஆனா நீங்க பார்த்திருக்கீங்க, ஒரு டிராமா ஆர்டிஸ்ட் பவன் கல்யாண், அப்புறம் ஒரு பொய்யான பேச்சு பேசிட்டே சிஎம்மா இன்னைக்கு இருக்கிற இவிஎம் பாபுன்னு சொல்லுவோம் நாங்க. ஏன்னா இந்தியால எந்த ஸ்டேட்ல எலெக்ஷன் ஆனாலும் ஆறு மாசம் இவிஎம்ஸ் அப்படியே இருக்கணும். இதுதான் எப்பவுமே நடக்கிறது. ஆனா இந்த ஏபில மட்டும் எலெக்ஷன்ஸ் ஆன பத்து நாளே ஒரு ஜீவோ கொடுத்துட்டு எல்லா இவிஎம் டெஸ்ட்ராய் பண்ணிருக்காங்கன்னா அவங்க இவிஎம் எப்படி மேனிப்புலேட் பண்ணி இன்னைக்கு அவங்க ஜெயிச்சாங்களோ நீங்க பார்க்கணும். ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், எல்லாம் கம்ப்யூட்டரைஸ். கம்ப்யூட்டர்ல நீங்க ஓட்டு போட்டன்னைக்கு ஏபில எத்தனை ஓட்டு வந்திருக்கு. எனக்கு எவ்வளோ போலா இருக்குன்னு ஒரு டிஜிட்டல் நம்பர் இருக்கும் இல்லையா? நீங்க கவுண்ட் பண்ணும்போது கூட அதே நம்பர் இருக்கணும். ஆனா ஓட்டு போடுறதுக்கு இருக்கிற நம்பரோட கவுண்டிங்க்கு நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு எக்ஸ்ட்ரா இருக்கு. அதை பத்தி கோர்ட்ல நாங்க கேஸ் போட்டா இவிஎம்ஸ் இல்ல, ஏன்னா ஜீவா கொடுத்து டெஸ்ட்ராய் பண்ணதுனால ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற போது நீங்க தெரிஞ்சுக்கணும், இவங்க இவிஎம் கவர்மெண்ட் தான் ஆந்திர பிரதேஷ்ல இருக்கு.
மேடம் ஒய்எஸ்ஆர் மேடம்
அந்த இவிஎம் வச்சுதான் அவங்க வந்திருக்காங்க. அதனாலதான் அவங்க ஜனங்களை அபிமானம் இல்லை. ஜனங்களுக்கு சொன்ன எந்த பேச்சும் எனக்கு செய்யணும்னா ஒரு இதுவே இல்லை. அவர் மேனிஃபெஸ்டோல சொன்னதை செய்ய மாட்டேங்கிறாங்க. சூப்பர் சிக்ஸ்ன்னு சொல்லி எல்லாரையும் ஏமாத்தி இன்னைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த சூப்பர் சிக்ஸ் கூட பண்ணலாம். ஸோ ஏபியில நீங்க பார்த்துருக்கீங்க, ஜூன் ஃபோர் ஃபோர்த்து வெண்ணு போட்டு தினம். வெண்ணு போட்டுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? கட்டப்பா குத்துனாரே பாகுபலி, அதுதான். அது சந்திரபாபு நாயுடுக்கு பேட்டன்ட் ரைட். முதல் பொண்ணு கொடுத்தா மாமனாருக்கு பேக் ஸ்டாப் பண்ண என்டிஆருக்கு, அதுக்கப்புறம் ஓட்டு போட்ட ஜனங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இவரோட வேலை. எப்பவுமே மேனிஃபெஸ்டோல சொன்னது செய்ய மாட்டாங்க. ஆட்சி வர்றதுக்கு பொய் மட்டும் சொல்லுவாங்க. பொய்யான வழி என்ன எத்தனை இருக்கோ அதெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ இன்னைக்கு ஸ்டேட் ஃபுல்லா ஜெகன்மோகன் ரெட்டி பின்னால இருக்காங்க. ஏன்னா தெரியாம அவங்கள நம்பின எல்லாருமே இன்னைக்கு தப்பு செஞ்சோம், ஜெகன் வந்தாதான் இந்த ஸ்டேட் நல்லா இருக்கும், ஏழைகள் லைஃப் நல்லா இருக்கும்னு சொல்லி நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. ஏபில ஜெகன் சார் எங்க வந்தாலும் ஜனங்க எப்படி வராங்க. ஸோ நாளைக்கு சித்தூர்ல மேங்கோ ஃபார்மர்ஸ்க்காக வர போறாங்க. ஏன்னா சொந்த ஜில்லா சந்திரபாபு நாயுடோட ஓன் டிஸ்ட்ரிக்ட் சித்தூர். அதுல வந்து மாங்காய் மேங்கோ ஃபார்மர்ஸ்க்கு வந்து ரொம்ப கஷ்டங்க.
எங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்குது.
அவங்க எல்லாமே அந்த மேங்கோ ரோட்டு மேல போட்டு போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பர்மிட்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு ரூபா கொடுத்தா ஒரு கிலோ எங்க இது ஆகும்? ஸோ அதற்கான எதுவுமே பவன் கல்யாண் எடுக்க மாட்டாங்க, சந்திரபாபு நாயுடு எடுக்க மாட்டாங்க. ஆனா எலெக்ஷன் முன்னாடி ரொம்ப பேசினாங்க. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஷூட்டிங் பண்ணிட்டு ஷூட்டிங் பிஸில இருக்காங்க பவன் கல்யாண். எப்போ ஆடி அமாவாசைக்கு ஒரு வாட்டி வராங்க ஆந்திரா. ஆனா புதுசா பார்த்தா தமிழ்நாட்டுல வந்து ஒரு கிரீன் வேஷ்டி கட்டினாரு. அங்க பார்த்தா ஒரு ரெட் கலர் போட்டுட்டு வருவாரு. சனாதன யோதன்னு சொல்லுவாங்க. திருமலால இன்னைக்கு பார்த்தா எவ்வளவு பசு இறந்துருக்கு நீங்க பாத்தீங்க. திருமலை கோசாலையில பசுங்கிறதே நமக்கு கடவுள் மாதிரி. அங்க வரமாட்டாங்க. ஏன்னா வந்தா கவர்மெண்ட் அவங்களுக்கு தான் அவங்களுக்கு கெட்ட பேர் வரும். ஸ்ரீகூர்மம்ல டாட்டாய்ஸ் அது வந்து மகாவிஷ்ணு மாதிரி கூர்மம், அது இறந்தாலும் வரமாட்டாங்க. டெம்பிள்ஸ் எல்லாம் பத்துக்கிட்டு எரியுது, வரமாட்டாங்க. சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு கஷ்டம்னா டைவர்ஷன் பாலிடிக்ஸ் பண்றதுக்கு வருவார். இப்போ திடீர்னு தமிழ்நாட்டுல வந்து நான் இங்கே பிறந்தேன், இங்கே வளர்ந்தேன், அவர் நம்ம பழனிசுவாமி என்னோட பக்தர், இவரோட பக்தர் சாமியா. அவருக்கு பைத்தியம் முத்தி போச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ எங்கே ஓட்டு போட்டாரோ அங்கே ஜனங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை. ஆனால் பக்கத்து ராஷ்டிராనికి வந்து க கதை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து வரப்போகிற எலெக்ஷன்ஸில் லோக்கல் பாடிஸ் வருது, மெயின் எலெக்ஷன்ஸ் வருது, எப்பவுமே ஜனங்க வந்து யோசிக்கணும் ஓட்டு போடும்போது, இவங்களால நமக்கு நல்லது நடக்கும், இவங்களால நம்ம பசங்க நல்லா.